NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு குரு பெயர்ச்சி பலன்கள். guru peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுபகிரகம், முதன்மையான சுபகிரகம். நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது கிரகங்கள்லேயே நம்பர் ஒன் சுபகிரகமே குரு தான். பூமியை விட பெரிய பிளானட், பெரிய கிரகமே குரு பகவான் தான். குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் வந்து குரு வந்து நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா தான், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வலுவான ஒரு அமைப்பில் இருந்தால் தான் ஜாதகர் முழுமையான ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும்னு சொல்லிடலாம். என்ன லக்ஸூரின்னு என்ன? பணம் தான், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா பணத்தை கொடுக்குற கிரகமே குரு தான். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நகைகள், தங்க நகைகள் வந்து அதிபதியே குரு தான். குழந்தைக்கு அதிபதியே குரு தான். அதனால தான் புத்திரக்காரகன் குருன்னு சொல்கிறாங்க. குரு ஒரு ஜாதகத்தில் கெடவே கூடாதுங்க. ஒருத்தர் பணக்காரன் ஆகணும்னா, செல்வ செழிப்போட நல்ல ஆடம்பர வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக குருவோட தயவு கண்டிப்பாக தேவைப்படும். குருவோட அமைப்பு, நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்தால் மட்டுமே தான் அவங்க வந்து நல்ல ஒரு காசு பணத்தோட செல்வ செழிப்போட வாழ முடியும். ஏன்னா தனக்காரகன் குருன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? குருங்கிறது வந்து பணத்துக்கு அதிபதியே குரு தான். சரிங்களா? அப்போ குரு வந்து ஜாதகத்தில் ஆட்சியோ இல்லை உச்ச பலம் பெற்றிருந்தோ இல்லை நல்ல ஒரு ஸ்தான பலம் பெற்றிருந்தால் அது வந்து ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சால் கூட சனியோடையோ ராகுவோடையோ பாவகிரகத்தோட சம்மந்தப்படக்கூடாது. குரு கெடவே கூடாதுங்க. இப்போ வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்க போதா, குரு வந்து உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரா, கெட்டது பண்ண போகிறாரா, இல்லை பணக்காரனாக உங்களை மாற்ற போகிறாரா, இல்லை குருனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எல்லாமே இந்த நம்ம இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். கெட்டு போயிருக்காரா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்ல ஒரு ஸ்தானத்தில் நல்ல ஒரு வலிமையான ஒரு அமைப்பில் இருக்காங்களா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா அல்லது குரு புத்தி நடக்குதா, இது பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஒருத்தர் குரு தசையோ அல்லது குரு புத்தியோ நடந்துச்சுன்னா அது லக்னத்துக்கு நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்துட்டாருன்னா அந்த பதினாறு வருஷம் குரு தசை வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வருஷம் தசை நடத்தும். அந்த பதினாறு வருஷம் ஜாதகரை வந்து அடுத்த லெவலுக்கு வேறு லெவலுக்கு வாழ வச்சிரும் குரு. அதில் நம்ம சந்தேகமே கிடையாது. குரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு வந்து காசு பணத்தை கொட்டி கொடுப்பார். ஒருத்தர் வந்து மிகப்பெரிய செல்வந்தராக இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு வலுத்து இருக்கும். ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க, அவங்க ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கும். குரு கெட்டு போனவங்க, குரு அஸ்தமனமானவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்களாம் பெரிய பணக்காரனாக வரக்கூடிய மா வாய்ப்புகளே கிடையாது. பணக்காரனாக இருக்கலாம், ஆனால் பெரிய செல்வந்தர், கோடிகளுக்கெல்லாம் அதிபதி, அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு தான் சொல்லப்படும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பணத்தை கொடுக்குற கிரகம் தான். சுக்கிரன்கிறது ஒரு ஒரு லட்சத்துக்கு அதிபதினு சொல்லலாம். ஆனால் குரு வந்து கோடிக்கு அதிபதி. கோடி கோடி கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட கெடாமல் பக்காவாக இருக்கும். பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் குரு எந்த அமைப்பில் இருக்காங்கன்னு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். சரிங்களா? பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு வலுத்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. இப்போ குரு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா, குரு பலமோடு இருக்கிறாருன்னா, லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டார்னா ஜாதகர் வந்து ஆன்மீக சிந்தனையில் இருப்பாங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தான தர்மத்தில் ஈடுபடுறவங்களாக இருப்பாங்க. நல்ல குணம், நல்ல மனம் படைச்சவங்களாக இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிரகம், சுப கிரகம், நல்ல குணம் இவங்ககிட்ட இருக்கும். குரு வந்து பாருங்கள் லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல மனசு இருக்கும். கொடுக்குற மனசு இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா, ஒரு இடத்த ஒரு சனியோ ராகுவோ இல்லை செவ்வாயோ இதை பார்த்துட்டாருன்னா அந்த கெடுபலன்கள் அப்படியே குறைச்சிருவார். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா கோடி குற்றங்கள், கோடி தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாவகிரக சம்மந்தப்பட்டு ஜாதகர் படாத பாடு படுவாங்க. ஆனால் குரு அது மேலே பார்த்துட்டாருன்னா அந்த கடுமைகள், அந்த கொடுமைகள் அந்த குரு வந்து குறைச்சி பண்ணுவார். குருவோட கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன் நான் உங்களுக்கு, குரு ஜாதகத்தில் கிடக்கூடாது, வலிமையான அமைப்பில் இருக்கணும். குரு வந்து பணத்தை கொடுக்குற கிரகம் குரு தான். அதே மாதிரி பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் குரு தான். தங்கத்துக்கு அதிபதியே குரு தான். ஒரு தங்க நகைகள் ஒருத்தர் சேர்த்து வச்சுட்டே இருக்காங்கன்னா ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். குரு கெட்டு போனவங்களுக்கு பாருங்கள், தங்க நகைகளே செட் ஆகாது. அப்படி வாங்கி வச்சுருந்தா கூட அவங்க உடம்புல அணிய முடியாமல் போயிடும். பேங்க்கில் பேங்க்லேயோ இல்லை லாக்கர்லேயோ வச்சுருப்பாங்க வச்சுருப்பாங்க ஆனால் இவங்க வந்து உடம்புல தங்கத்தை போட முடியாது. ஏன்னா குரு வலுத்தவங்க மட்டுமே தான் தங்க நகைகளை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காரா, கெட்டு போயிட்டாரா, நல்ல அமைப்பில் இருக்காங்களா, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு வர இருக்கின்ற குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி magaram. மகர ராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குரு பயிற்சி வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து குரு வந்து உங்கள் ராசிக்கு மூணு மற்றும் பன்னெண்டாம் அதிபதியாக வருவார். மகர ராசி குரு வந்து ஒரு சமமான கிரகம். இப்போ ஒரு அஞ்சாம் இடத்துல இருக்கார். இப்போ ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார். வர்ற மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி நடக்க போகுது. எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? மகர ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி போட்டு உங்களை கடுமையான ஒரு பாதிப்பில் பாதிப்பில் ம எல்லா மகர ராசிக்காரங்க இருந்தது நூறு சதவீதம் உண்மை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி உங்களை போட்டு புழிஞ்சு எடுத்தது, சக்க புளி புழிஞ்சு எடுத்துன்னு சொல்லலாம். ஏழரை எட்டு வருஷமாக, கிட்டத்தட்ட எட்டு வருஷம்னே சொல்லலாம். எட்டு வருஷமாக ஒரு மன உளைச்சல், மன போராட்டம், நிம்மதியான வாழ்க்கை கிடையாது, நிம்மதியான தூக்கம் கிடையாது. சனி எந்த அளவுக்கு கெட்டது பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கெடுதல் பண்ணிருச்சுங்க. நிறைய இழப்புகள், நிறைய இழந்துட்டீங்க. சொந்தக்காரங்களை இழந்தீங்க, அப்பா அம்மாவை இழந்தவங்க இருக்காங்க, தொழில் இழந்தவங்க இருக்காங்க, வேலை இழந்தவங்க இருக்காங்க, சொத்து இழந்தவங்க, பணம் இழந்தவங்க, இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நிறைய இழப்புகள். இதெல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம், ஒரு நல்ல பாடம். இனி வந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உங்களால் கண்டிப்பாக நல்லபடியாக அமைச்சிக்க முடியும். இந்த அனுபவம் கிடச்சிருச்சுல உங்களுக்கு, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, உதவின்னா யார் வருவா, பணம் காசு உதவின்னா யார் உதவி செய்வா, யார் வந்து நல்லவங்க, யார் கெட்டவங்க எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்தது. இந்த வா இந்த வச்சு இந்த அனுபவத்தை வச்சு கண்டிப்பாக உங்களால் பொழைச்சிக்க முடியும், கவலைப்பட வேண்டாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி மூணாம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ ஆறாம் இடத்துக்கு குரு வரப்போகிறார். அஞ்சாம் இடத்துல இருக்க குரு ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறார். நல்ல வேலை கிடைக்கும். மகர ராசிக்காரங்க எதிர்பார்த்தது உங்களுக்கு நடக்க போகுது. எதிர்பார்த்த வேலை நல்ல வேலை கிடைக்கும். நல்லபடியாக நீங்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம், அதில் சந்தேகமே கிடையாது. உங்களுக்கு ந நடக்கிறது எல்லாமே சாதகமாக அமைய போகுது. ஏன்னா ஏழரை சனி உங்களுக்கு விட்டு விலகிருச்சு. இப்போ ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு நல்ல வேலை, நல்ல உத்தியோகம், வேலையில் ப்ரொமோஷன், வேலையில் இடமாற்றம், டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் இதெல்லாமே கிடச்சிரும். பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். கேட்ட இடத்துல உதவி. ஏன்னா ஆறாம் இடங்கிறது கட கடன். கேட்ட இடத்துல கடன், கேட்ட இடத்துல உதவி கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ராசிக்கு அஞ்சாம் பருவியாக பத்தாம் இடத்தை துலாம் ராசி பார்க்குறாரு. ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்தை குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தையே பார்க்குறாரு. அப்போ பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, வருமானத்துக்கு பிரச்சனை கிடையாது. கேட்ட உதவி கிடைக்கும், வர வேண்டிய பணம் கைக்கு வரும். பத்தாம் இடத்தை குரு பார்க்குறனால சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்குங்க. இன்னும் சொந்த தொழில் ஆரம்பிக்க போகிறேன், சொந்த தொழில் பெருசுப்படுத்த போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி இருக்கும். ஒரு நல்ல ஒரு காலகட்டம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு, நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு. தொழில் நல்லாயிருக்கும். தொழிலில் நஷ்டமாக போயிட்டு இருந்தவங்களுக்கு தொழில் சூடு பிடிக்கும், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். முன்னோர்களோட பூர்வீக சொத்து கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. ஏன்னா வர வேண்டியது வரும், சொத்து வரும், வர வேண்டிய பணம் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து, சொத்து தகராறுலாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் நிவர்த்தியாகி உங்களுக்கு என்ன வரணுமோ அதெல்லாமே உங்களுக்கு வரும். அந்த டைமில் நல்ல வேலையும் கிடச்சிரும், தொழிலும் நல்லாயிருக்கும். தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும், நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இனி தேவையற்ற வீண் விரயங்கள் இருக்காது. நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ண போகிறீங்க, இழந்ததை கைப்பற்ற போகிறீங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சரிங்களா? பூர்வீக சொத்து கிடைக்காம இருக்கவங்க கிடச்சிருங்க. அதே மாதிரி வெளிநாடு போக முடியாமல் இருக்கவங்க வெளிநாடு போக முடியும். வெளிநாட்டு பிரயாணம், பாஸ்போர்ட் வாங்கி வச்சுருக்கவங்க வீசா கிடைக்கும், பிஆர் கிடைக்கும். அந்த நாட்டோட அந்த சிட்டிசன்ஷிப், குடியுரிமை கிடைக்கக்கூடிய அத்தனை அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. சுப விரயங்கள் மட்டும்தான் இனிமேல், தேவையில்லாத வீண் விரயங்கள், பாப விரயங்கள் கிடையாது. ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்க முடியும். ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்க முடியும். இழந்ததை கைப்பற்ற முடியும் உங்களால். வாகனத்தை மாற்றணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம்னு சொல்லிடலாம். நிம்மதியாக தூக்கம் தூக்கம் தூங்கக்கூடிய காலகட்டம் வரப்போகுது. ஏன்னா மகர ராசி நேயர்களுக்கு மனசு நிம்மதி கிடையாது, சரியான தூக்கம் கிடையாது, மன உளைச்சலோடு தானே வாழ்ந்துட்டு இருந்தீங்க. இனி அந்த மன உளைச்சல் உங்களை விட்டு விலகி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ போகிறீங்க. எல்லா மகர ராசிக்காரங்களும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்க போது பயன்படுத்திக்கிங்க. இப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால அது ஒரு சூப்பரான ஒரு அமைப்புங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும், கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த கருத்து வேறுபாடு விலகும். டை டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணிட்டு இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மனசு மாதிரி ஒன்று சேரக்கூடிய அந்த அமைப்பு வரும். நம்ம மனசு மாறிக்கலாம், குழந்தைக்காக மாறிக்கணும், நம்ம நம்ம சொசைட்டி நம்மளை தப்பாக பேசும், இதெல்லாமே உங்களுக்கு இப்போ தான் தெரிய வரும். உங்களுக்கு குழந்தைகளுக்காக மனசு மாற்றிக்குவீங்க, பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேர போகிறீங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சிருந்த சொந்தக்காரங்க ஒன்று சேர போகிறீங்க. கணவன் மனைவிகள் வீட்டுக்குள்ளே சண்டை பிடிச்சிருந்தவங்கள ஒன்று சேர போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அத்தனையுமே உங்களுக்கு மாறும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல குடும்பம், இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு இருக்க போகுது. திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்பு உங்களுக்கு அமைய போகுது. திருமணம் நடக்க போகுது. புத்திர பாக்கியம் கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்குங்க. சரிங்களா? முக்கியமாக சொல்லப்போனால் சுப காரியங்கள், சுப விஷயங்களுக்காக மட்டும் செலவு பண்ண போகிறீங்க. கல்யாணம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இல்லை குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்துற மாதிரி இருந்தால் இந்த வருஷத்தில் நீங்கள் பண்ணிடுவீங்க. வீடு புதுப்பிக்கிறது, வீடு இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீட்டுக்கு தேவையான சொகுசு பொருட்கள் வாங்கி போடுறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது, அத்தனை அமைப்புமே மகர ராசிக்காரங்களுக்கு அமையும். சரிங்களா? உங்கள் கஷ்டங்கள் கம்மியாகும், கவலைப்படாதீங்க. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சுனாலே உங்களுக்கு வந்து சனி வந்து அப்படியே உங்களுக்கு உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். ஏன்னா மூணாம் இடத்துல இருக்க சனி உபஜய ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். தோல்வி கொடுத்த சனி உங்களுக்கு வெற்றியே கொடுப்பார். யார் மூலமாக உங்களுக்கு கெட்டது நினச்சோ, யார் மூலமாக நீங்கள் கெட்டதை சந்திச்சிங்களோ அந்த கிரகமே உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போகும். யார் உங்களை அவமதிச்சாங்களோ, யார் உங்களை அசால்ட்டாக நினச்சாங்களோ, உங்களை சாதாரணமான ஆள் நினச்சாங்களோ அவங்களே உங்களை பாராட்டுற மாதிரி சில சுச்சுவேஷன், சில சூழ்நிலைகள்லாம் உருவாகும். இதெல்லாமே நடக்கும். சரிங்களா? கொடி கட்டி பறக்கக்கூடிய காலகட்டம், தலை குமிஞ்சு போயிட்டு இருந்தவங்க தலை நிமிர்ந்து வாழக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி அமையும். மூணாம் இடத்துல இருக்க சனியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவார். கவலைப்படாதீங்க, எல்லாமே உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. சரிங்க, உங்கள் வாழ்க்கை தலைகீழ மாறப்போகுது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். நீங்கள் என்ன நட்சத்திரம் ஃபஸ்ட்டு, என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் வயசு என்ன, இப்போ உங்கள் தசாபுத்தி என்ன, ஜாதகத்தை மீறி கோச்சார பலன் வேலை செய்யாது, தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நீங்கள் கோச்சார பலன் பார்த்துட்டு இருக்கணும்னா கடைசி வரைக்கும் பார்த்துட்டே தான் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் ஜாதகத்தையும் மறந்துடுறீங்க. ஜாதகத்தை பாருங்கள், ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் ரொம்ப முக்கியம். அதை மீறி கோச்சார பலன் கண்டிப்பாக வேலை செய்யாது. சரிங்களா? ஜாதகத்தை மீறி கோச்சார பலன் வேலை செய்யாதுங்க. ஏன்னா ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நவகிரகங்கள் தான் நம்ம மனுஷனை இயக்கிட்டு இருக்கு, ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அப்போ என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதம், உங்கள் வயசு என்ன, இப்போ என்ன தசை, என்ன கிரகத்தோட இம்பேக்டில் இருக்கீங்க, இப்போ நேரம் நல்லா இருக்கு, கெ கெட்ட நேரமாக போயிட்டு இருக்கா, எப்போ நேரம் மாறும், எப்போ செட்டில் ஆவீங்க, எப்போ நல்ல நிலைமைக்கு மாற போகிறீங்க, இது எல்லாமே உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். எதை ஃபோக்கஸ் பண்ணி போகலாம், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், என்ன நம்ம பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கே ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடைக்கும். ஜாதகத்தை பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி.